ஜெயலலிதாவை ஆன்ட்டி என்று அன்போடு அழைத்த பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் சபீதாவை இடம் மாற்றியதில் பல்வேறு உள் விவகாரங்கள் இருப்பதாக தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவித்தன. Sabitha செயலாளராக இருந்த காலகட்டத்தில் 7 அமைச்சர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். எட்டாவது அமைச்சரான செங்கோட்டையன் நியமிக்கப்பட்ட நேரத்தில் Sabitha இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். உயர்கல்வித்துறை செயலாளர் சுனில் பாலிவாலும் மாற்றப்பட்டுள்ளார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் அதிரடிகள் தொடங்கிவிட்டன. ஆளும் கட்சிக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு முக்கியத்துவமும் வேண்டாதவர்கள் விரட்டப்படும் படலமும் அரங்கேறி வருகின்றன. இதில் ஜெயலலிதாவுடன் நெருக்கமாக இருந்தவர்களுக்கு கூட கல்தா கொடுக்கப்பட்டுள்ளன. உள்துறை முதன்மை செயலாளராக இருந்த அபூர்வ வர்மா சில நாட்களுக்கு முன்பு மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக நிரஞ்சன் மார்ட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த மாற்றத்தை அடுத்து தமிழக IAS IPS அதிகாரிகள் இடப்பெயர்ச்சியும் நடந்துள்ளது. முதல்வராக Jayalalitha இருந்த காலகட்டத்தில் அவருடன் அதிக நெருக்கமாக இருந்த IAS பெண் அதிகாரிகளில் ஒருவர் பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் Sabitha. பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து வந்த Sabitha ஜெயலலிதாவை ஆன்ட்டி என்று அழைக்கும் உரிமையை பெற்றிருந்தார். இதனால் தலைமை செயலகத்தில் அசைக்க முடியாத சக்தியாக Sabitha செயல்பட்டு வந்தார். இதன் விளைவு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் சபீதாவால் பந்தாடப்பட்ட கதையும் அதிமுக ஆட்சியில் நடந்தது. சபீதாவுடன் மல்லுக்கு நின்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களில் சிலருக்கு கல்தாவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் Jayalalitha தலைமையிலான அமைச்சரவையில் பள்ளிக்கல்வித்துறை என்றாலே அமைச்சர்களுக்குள் ஒருவித பயம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவி பவர்ஃபுல் என்பதால் அதையும் சிலர் விரும்பி பெற்று வில்லங்கத்தை தேடியவர்களும் உண்டு. கடந்த 2011ஆம் ஆண்டு Jayalalitha தலைமையிலான அமைச்சரவையில் CV Shanmugam, Sivapathi, Agri Krishnamurthy, Vaigai Selvan, KC Veeramani என 5 பேர் பள்ளிக்கல்வித்துறைக்கு அடுத்தடுத்து அமைச்சர்களாகினர். இதற்கு பின்னணியில் Sabitha என்ற பெயரை அனைவரும் சொல்கின்றனர். 2016இல் மீண்டும் Jayalalitha தலைமையிலான ஆட்சி அமைந்ததும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரானார் பெஞ்சமின். அடுத்து மாஃபா பாண்டியராஜன் அமைச்சரானார். Jayalalitha ஆட்சியில் அமைச்சர்களுக்கு இடப்பெயர்ச்சி என்பது சர்வசாதாரணம்தான். அதிலும் பள்ளிக்கல்வித்துறை, வணிகத்துறையில் அடிக்கடி அமைச்சர்கள் இடம் மாறுதல் செய்யப்பட்டனர். அமைச்சர்கள் மாறினாலும் இந்த துறையின் முதன்மை செயலாளராக Sabitha 6 ஆண்டுகளுக்கு மேல் இருந்துள்ளார். முதல்வர் edapadi palanisami, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் ஆகியோரால் ஜெயலலிதாவை நேசித்த Sabitha இப்போது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதுவும் டம்மி பதவியான சிமெண்ட் கழக நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளராக உதயச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். அதிமுகவின் சீனியர் அமைச்சர் ஒருவரின் சிபாரிசின் பேரில் உதயச்சந்திரனுக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் TNPSCயில் செயலாளராக பணியாற்றிய காலத்தில்தான் இணையதளம் மூலம் அரசு தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் முறையை அமல்படுத்தினார். இதுகுறித்து தலைமை செயலக வட்டாரங்கள் கூறுகையில், கடந்த 1991ஆம் ஆண்டு முதல்வராக Jayalalitha பதவி வகித்தபோது அவரது அலுவலக துணை செயலாளர் அந்தஸ்தில் பணியாற்றியவர் Sabitha. இதனால் ஜெயலலிதாவின் குட்புக்கில் Sabitha இடம் பிடித்தார். அந்த காலகட்டத்தில் முதல்வர் அலுவலக செயலாளர்களில் ஒருவரான ராம்மோகன ராவிடமும் சபீதாவுக்கு தயவு கிடைத்தது. இதனால் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக Sabitha நியமிக்கப்பட்டார்.
ராமமோகனராவ் தலைமை செயலாளரானதும் பள்ளிக்கல்வித்துறையில் Sabitha வைத்ததுதான் சட்டம் என்ற நிலை ஏற்பட்டது. பள்ளிக்கல்வித்துறையில் நிகழ்ந்த பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சபீதாவின் பெயரும் அடிபட்டது. குறிப்பாக ஆசிரியர் இடமாறுதலில் பள்ளிக்கல்வித்துறையில் எம், எஸ் என்ற பெயர்களில் 2 சிபாரிசு லிஸ்டுகள் பின்பற்றப்படும். எம் லிஸ்ட் என்பது அமைச்சர் தரப்பிலிருந்து வரும் சிபாரிசுகளுக்கும், எஸ் லிஸ்ட் என்பது செயலாளர் தரப்பிலிருந்து வரும் சிபாரிசுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். Sabitha இருந்த காலகட்டத்தில் எஸ் லிஸ்டுகளுக்கு மட்டுமே பள்ளிக்கல்வித்துறை முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் இயக்குநராக இருந்த சீனியரான ஒருவரை விதிமுறைகளை மீறி இடம் மாற்றிவிட்டு அவரை விட ஜூனியரை நியமித்த வரலாறும் உள்ளது. இதனால் கடவுள் பெயரை கொண்ட அந்த இயக்குனர் அமைச்சர்களின் சிபாரிசுகளை கூட சபீதாவின் உத்தரவு இல்லாமல் செயல்படுத்துவதில்லையாம். கடந்த ஆட்சியின் போது நீதிமன்றத்தில் கடும் கண்டனத்துக்குரிய துறையாக பள்ளிக்கல்வித்துறை இருந்துள்ளது. கடந்த +2 தேர்வின் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அருகில் அமைதியாக நின்று கொண்டிருந்தார் Sabitha. அப்போதே அவருக்கு இடமாறுதல் தகவல் சென்றுவிட்டது. சபீதாவின் இடமாறுதல் ஆளுங்கட்சியினர் மட்டுமல்லாமல் தலைமை செயலகத்திலேயே ஒரு தரப்பினருக்கு கடும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றனர். தலைமை செயலக IAS அதிகாரி ஒருவர் நீண்ட காலமாக Sabitha பள்ளிக்கல்வி முதன்மை செயலாளராக இருக்கிறார். Jayalalitha உயிரோடு இருந்திருந்தால் பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து முதல்வர் அலுவலகத்தில் முக்கிய பதவி சபீதாவுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் Jayalalitha மரணமடைந்துவிட்டார். இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியின் போது அவரது உடல் அருகிலேயே இருந்து அனைத்து காரியங்களையும் முன்னின்று செய்தவர் Sabitha. அவரது மறைவுக்கு பிறகு சபீதாவுக்கு தலைமை செயலகத்தில் செல்வாக்கு குறைந்தது. குறிப்பாக ராமமோகன ராவிடம் செல்வாக்கை பெற்ற சபீதாவை இடமாற்ற ஏற்கனவே பல முயற்சிகள் நடந்தன. இந்த தடவைதான் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக கல்வித்துறையில் குறிப்பிடும் வகையில் புதிய திட்டங்கள் இல்லை. இன்றைய கல்வித்தரத்திற்கு ஏற்ப புதிய மாற்றங்களை உதயச்சந்திரன் மூலம் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீட் போன்ற நுழைவுத் தேர்வுக்கு அடிப்படையாக பள்ளிக்கல்வித்துறையிலும் உயர்கல்வித்துறையிலும் மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான முன்னேற்பாடே இந்த பள்ளி உயர்கல்வி ஆகிய துறைகளின் செயலாளர்கள் மாற்றம் என்று கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.